Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான கோலா மீன் fishfry மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலா மீன் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இது கலருக்காக தான், காரம் அவ்வளோவா இருக்காது. கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா அப்போ தான் நமக்கு உதிராமல் நல்லா வரும். இப்போது மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்சது. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல் தோலோடவே தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து இந்த மாதிரி மசாலா பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரையிங் பேன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு இந்த ஊற வச்ச மீன் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த fishfry பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் கோலா மீன் வந்து கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா ஃபிஷ்ஷையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா அப்போ தான் மீன் வந்து உள்ளெல்லாம் வெந்து வரும். இப்போது எல்லா மீனையும் இதே மாதிரி சேர்த்துட்டேன். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஒரு சைடு ஃபுல்லாக வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி போ போடுங்க. நீங்கள் முன்னாடியே திருப்பிட்டிங்கன்னா, அதாவது வேகிறதுக்கு முன்னாடியே திருப்பிட்டிங்கன்னா நமக்கு மீன் உடையும். இதே மாதிரி இன்னொரு சைடும் நான் திருப்பி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட fishfryயே ரெடி ஆகிடுச்சி. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு நம்மளோட கோலா மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.